மிடாஸ் கோல்டு, இது ஒரு பழைய கதை. மிடாஸ் அவன் கடவுளிடம் ஒரு வரம் கேட்கிறான். நான் எதை தொடுகிறேனோ அதெல்லாம் பொன்னாக மாற வேண்டும் என்பதுதான் அந்த கதை. கடவுளும் வரம் கொடுத்து விடுவார். அவன் பார்க்கின்ற பொருள்களை தொடும்பொழுதெல்லாம் அது பொன்னாக மாறிவிடும், கோல்டு மாறிவிடும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், தன் மகள் வருவாள், அவளை கட்டிப்பிடிப்பான், அவள் சிலையாக, பொன் சிலையாக மாறிவிடுவாள். சாப்பிடுவதற்காக தட்டை எடுப்பான், அந்த தட்டும் பொன்னாக மாறிவிடும். அதில் இருக்கக்கூடிய அந்த சோற்றை கையில் எடுப்பான், அதுவும் பொன்னாக மாறிவிடும். தண்ணீரை எடுப்பான், கவலை எடுப்பான், எல்லாமே தங்கமாக மாறிவிடும். அப்பொழுதுதான் அவனுக்கு புரிந்தது, தான் வேண்டிய வரம் தனக்கே தீமையாக மாறிவிட்டது என்பதுதான் இந்த கதையின் சுருக்கம். மிடாஸ் கோல்டு எப்போவோ படித்தது. ஏன் இதை தற்பொழுது நான் சொல்கிறேன் என்றால், தற்பொழுது ஒன்றிய அரசு இந்த மிடாஸ் கோல்டை கையில் வைத்துள்ளது. தான் நினைத்ததெல்லாம் தங்கமாக மாற்ற வேண்டும், அவர்களுடைய திட்டங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த ஒரு கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, அதை ஆளுகின்ற அந்த பிரதமர் முதற்கொண்டு நிதியமைச்சர் முதற்கொண்டு எல்லா அமைச்சர்களுமே அப்படித்தான் நினைக்கிறார்கள். முடிவு என்னவாகும்? மிடாஸ் கோல்டு அவனுக்கு என்ன நடந்ததோ அதுவே நடக்கும் என்பது நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும். இது என்ன, 10 வருடம் கடந்தது, இன்னொரு 5 வருடம் 1 வருடம் நடக்கிறது. முடிந்த பிறகு என்ன ஆகும்? கொஞ்சம் சிந்திக்க வேண்டாமா? ஆட்சி மாறாதா? இதெல்லாம் அப்படியே தொடருமா? மாறிவிடும். எப்படி அந்த மிடாஸ் உணர்ந்தானோ அந்த உணரும் நிலை இவர்களுக்கு தள்ளப்படும் நிச்சயமாக, உறுதியாக. ஆனால் தமிழ்நாட்டில் பாருங்கள், இங்கே மிடாஸ் கோல்டு இல்லை, ஆனால் இங்கே பொன் விளைகிறது. இந்த பூமியிலே பொன் விளைகிறது. கடன் சுமை இருந்தாலும் மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். தொட்டதெல்லாம் பொன்னாகிறது.
இங்கே மக்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகள் அவர்கள் அப்படித்தான் செய்வார்கள். அந்த பிஜேபி கட்சியுடன் சேர்ந்து கொண்டு இந்த தமிழ்நாட்டை அழிக்க இவர்கள் நினைக்கிறார்கள். இவர்களும் மிடாஸ் கோல்டு தான் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். என் மனதில் தோன்றியது இந்த காலை, அதற்கு பொருத்தமாக இப்பொழுது இந்த ஒன்றிய அரசும் நடந்து கொள்கிறது. எப்படி தமிழ்நாடு அரசு வேறு வகையில் தனித்தே நிற்கிறது, தனித்தன்மையுடன் இருக்கிறது. இது பெரியார் மண், தமிழ்நாடு. எந்த காலத்திலிருந்தே, இரும்பு காலத்திற்கு முன்பே, முற்காலத்திலிருந்தே இந்த நாடு இருக்கிறது. பெயர் மாறி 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 தற்பொழுது தமிழ்நாடாக இருக்கிறது. எப்படி தமிழ்மொழி 70,000 வருடங்களாக பேசப்படுகிறதோ, உலகத்திலேயே மூத்த குடி தமிழ்குடி என்கிறது. இவர்களுக்கெல்லாம் ஞாபகம் எப்படி இருக்கும்? இவர்களெல்லாம் எங்கிருந்து வந்தவர்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. சொன்னாலும் புரியாது. என்ன செய்வது? இது மிடாஸ் கோல்டு காலம் போல தெரிகிறது. அவ்வளவுதான்.